ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட ஜெரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாமா? ஒரு சூப்பர்வான ஒரு வெயிட் லாஸோட வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பர்வான ஒரு ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீரகம், நீங்கள் எவ்வளோ தண்ணி வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா கொதிக்கணும். தண்ணி கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக மாறணும். சீரகம் போட்டு கொதிக்கிறது நம்மளுக்கு என்னத்துக்காகன்னு பார்த்திங்கன்னா சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி ஆகும். ஸோ சீரகம் போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு பட்டை அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. பட்டை வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுக்கு உடம்பு குறைக்கிறதுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நான் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு இடியாப்பமும் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் குழம்பு வச்சுருந்தேன் நான். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு மாதிரி அதில் கொஞ்சமாக குழம்பு எடுத்துக்கிட்டேன் நான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டேஸாகவே இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்கில் இருக்கேன். ஸோ எப்படின்னு பார்க்கலாம்.
10 minutes later.
So dinner முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சு ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நான் வந்து ஒரு சொம்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர்வான ஒரு ரிசல்ட்டாக இருக்கும் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் இப்போ என்னோடய வெயிட்டை சொல்ல விரும்பலை. அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக என்னோடய வெயிட்டை வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.